Kashmir இல் வர்ற வின்டருக்கு wintercarpet அப்படின்னு தனியாக வந்து யூஸ் பண்ணுவோங்க. ஏற்கனவே ஒரு Shorts இல் சொல்லியிருப்பேன், சார் வந்து பிளான்கெட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு. அதுலேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வின்டருக்கு வந்து தனியாக வந்து கார்பெட்லாம் வந்து யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு. ஆமாங்க, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல அந்த க்ரீன் கலரில், அதுதான் வந்து wintercarpet. இந்த கார்பெட்லாம் நம்ம வின்டர் டைமில் யூஸ் பண்ணலை அப்படின்னா காலெல்லாம் வந்து உறைஞ்சு போயிடும், அந்த அளவுக்கு குளிராக இருக்கும். இதுலேயே வந்து ரெண்டு விதமாக பார்க்குறீங்க பாருங்கள். சம்மர் கார்பெட் ஒன்று, இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்தது அந்த க்ரீன் கலர் வெள்ளை வந்து கலந்ததாக இருக்குல்ல, அது வந்து வின்டர் கார்பெட்டுங்க. அதுதான் இப்போ மாஸ்டர் இந்த கார்பெட்டோட சேர்த்து பிளான்கெட்டும் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பிளான்கெட்டை தான் நானும் மாஸ்டரும் வந்து பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே வாங்கின பிளான்கெட் வந்து வார்மாக இருக்கா, இல்லை இப்போ வாங்கின இந்த பர்பிள் கலர் பிளான்கெட் வந்து வார்மாக இருக்கா அப்படி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கார்பெட் வருஷம் வருஷம் வாங்குவீங்களா இல்லை எப்போவாவது வந்து வாங்குவீங்களா அப்படின்னு. வருஷம் வருஷம்லாம் வாங்க முடியாதுங்க, நமக்கு எப்போ இல்லையோ அப்போ தான் வந்து வாங்கணும். இப்போ தான் நாங்கள் புது வீடு கட்டியிருக்கோம் அப்படிங்கிறதுனால தான் வாங்கினது. Thanks for வாட்சிங்.